ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பலா விதையை எப்படி சுட்டு சாப்பிட்றதுன்னு நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. கொஞ்சம் விறகு எடுத்து கொஞ்சம் விறகு எடுத்து வச்சுட்டு பலா விதையை அந்த விறகு மேலே தூவிடுங்க. கொஞ்சம் பரப்புனாமல வச்சுட்டு தீப்பெட்டி எடுத்து தீப்பெட்டி எடுத்து பற்ற வச்சு பலா விதையை சுடணும். பாருங்கள், இப்படி தான் சுடணும். வேகுது. நல்லா கருகிற மாதிரி நெருப்பில் விடணும். விதையை நல்லா கருகணும். நெருப்பு அணைஞ்ச பிறகு பாருங்கள், வேகமாக காற்று அடிக்குது. அந் காற்று அடிக்கும்போது ரொம்ப விறகு அதிகமாக போடாதீங்க, பக்கத்து வீட்டெல்லாம். பாருங்கள், வேகமாக காற்று அடிக்குது. அடிக்கும்போது நிறைய விறகு போடாதீங்க, கொஞ்சம் தள்ளி தள்ளி விட்டு அப்படியே சுட்டு அந்த விதையை எடுக்கணும். அதிகமாக தீ பற்றுச்சுன்னா பக்கத்து வீடெல்லாம் பற்றிக்கும். அதிகமாக தீ பரவிச்சுன்னா பக்கத்து வீடெல்லாம் பிடிச்சிக்கும், பக்கத்து வீடெல்லாம் கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க. அதனால் வந்துட்டு சின் கொஞ்சமாக விறகு வச்சு பலா விதை சுட்டுட்டு அப்படி தான் கொஞ்சம் கிளறி கிளறி விடணும். கிளறி விட்டு வேக விடணும். நல்லா கருகணும். கருகட்டும். தீ அணைஞ்ச பிறகு தள்ளி நல்லா தள்ளி தள்ளி எடுத்து திரும்ப இன்னொரு முறை திருப்பி நம்ம சரியாக வேகாத்தெல்லாம் எடுத்து திருப்பவும் அந்த அனல்லே வே வேக வைக்கணும். வேக வச்சு கொஞ்ச நேரம் அப்படியே நெருப்பு அனல்லே இருந்த பிறகு எடுத்து கிளறி அப்புறம் அந்த மாதிரி கிளறி விடணும். அப்போ தான் சரியாக வேகும். கீழுக்கு மேலத்துக்கும் நல்லா வேகும். வெந்த பிறகு பத்தலை பாருங்கள், திரும்ப தீக்குச்சி எடுத்து கிழிச்சி வைக்கணும். பாருங்கள், அணிஞ்சிடுச்சு. காற்று வேகமாக அடித்ததுனால சரியாக வந்து தீப்பிடிக்கலை. திரும்ப தீப்பெட்டி எடுத்து கிழிச்சி திரும்ப பற்ற வச்ச பிறகு கொஞ்சம் சூடான பிறகு கருகு கருக்கிட்டு இருக்கோம். நம்ம அதோட குச்சி வச்சு தள்ள வேண்டியதுதான். தள்ளி எடுத்து
திருப்பி போ.
பாருங்கள், காற்று செமையாக அடிக்குது. சரியாகவே தீப்பிடிக்கலை. வெந்துச்சா வேகலையா தெரியல, பார்ப்போம். நெருப்பு அணைஞ்ச பிறகு தள்ளி பார்ப்போம் வெந்திருக்கான்ட்டு. அவ்வளோதாங்க, வெந்துடுச்சுங்க. தள்ளிட வேண்டியதுதான். வெளியில் நெருப்பெல்லாம் தள்ளி எடுத்து விதையை எடுத்து பாருங்கள். வேறு எதை பாருங்கள் எப்படி கருகி இருக்குது பார்த்தீங்களா? சூப்பராக வெந்திருக்குங்க. அம்புட்டு தான் வெந்து போச்சு. எடுத்து உரித்து சாப்பிட வேண்டியதுதான். அவ்வளோதான் பாருங்கள், எல்லாத்தையும் எடுத்து வச்சாச்சு. கொஞ்சம் தாங்க எங்கள் வீட்டில் பலாக்கொட்டை பலா விதை இருந்தது. கொஞ்சம் பலா விதை தான். அதையே சுடுறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டேங்க பாருங்கள். ரொம்ப கஷ்டமாக இருந்தது. பார்த்தீங்களா? இந்த மாதிரி தான் கருகணும். பாருங்கள், நல்ல மாவு போல் வந்திருக்கு பாருங்கள். உடை ஆ செமையாக வந்திருக்குங்க. சூப்பர். அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், எடுத்து சாப்பிட வேண்டியதுதான்.